பிப்ரவரி 16 திருநீற்று புதனுக்கு பின்வரும் வெள்ளி. முதல் வாசகம். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு 58, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 9 முடிய. இறைவனாகிய ஆண்டவர் கூறுகிறார்: பேரொளி எழுப்பி கூப்பிடு, நிறுத்திவிடாதே. எக்காளம் முழங்குவது போல் உன் குரலை உயர்த்து. என் மக்களுக்கு அவர்களின் வன் செயல்களையும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கு அவர்களின் பாவத்தையும் எடுத்து கூறு. அவர்கள் நேர்மையானவற்றை செய்யும் மக்களினம் போலும் தங்கள் கடவுளின் கட்டளையை கடைபிடிப்போர் போலும் நாள்தோறும் என்னை தேடுகின்றார்கள். என் நெறிமுறைகள் பற்றிய அறிவை நாடுகின்றார்கள். நேர்மையான நீதி தீர்ப்புகளை என்னிடம் வேண்டுகிறார்கள். கடவுளை அணுகி வர விளைகின்றார்கள். நாங்கள் உண்ணா நோன்பிருந்த பொழுது நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்டபோது நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கின்றார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாட்கள் அனைவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ, வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடும் கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கிறீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவன் தன்னை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா நான் உண்ணா நோன்பின் நாளாக தெரிந்து கொள்வது? ஒருவன் நாணலைப் போல் தன் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கு ஏற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பு என்றும் ஆண்டவர்க்கு உகந்த நாள் என்றும் அழைக்கின்றீர்கள்? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதும் அன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோர்க்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பதும் அன்றோ நான் விரும்பும் நோன்பு. அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரை மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், அவர் இதோ நான் என மறுமொழி தருவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல். திருப்பாடல் 51, 1 முதல் 2, 3 முதல் 4 மற்றும் 16 முதல் 17. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, உமது பேரன்புக்கேற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன். என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது. உமக்கு எதிராக நான் பாவம் செய்தேன். உம் பார்வையில் தீயது செய்தேன். பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. ஏனெனில் பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. நான் எரிபலி செலுத்தினாலும் நீர் அதில் நாட்டங்கொள்வதில்லை. கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றமுணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. பல்லவி. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
நற்செய்தி வாசகம். மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 14 மற்றும் 15. அக்காலத்தில் யோவானின் சீடர் இயேசுவிடம் வந்து, நாங்களும் பரிசேயரும் அதிகமாக நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்றனர். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மணவிருந்தினர்கள் துக்கம் கொண்டாட முடியுமா? மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும், அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அருமையான தமிழ் சொந்தங்களே, இந்த வழிபாட்டு வழிகாட்டி ஊடகத்தின் வழியாக, இந்த குழலி வழியாக உங்களை சந்தித்து இறை வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றவனாக இருக்கின்றேன். ஒரு முறை ஒரு நல்ல கிறிஸ்தவராக தோன்றக்கூடிய ஒருவர் சொன்னார், தந்தையே, நீங்கள் எங்களை பார்த்து அடிக்கடி ஒப்புரவு செய்யுங்கள், ஒப்புரவு செய்யுங்கள் என்று சொல்லுகிறீர்கள்.
நாங்கள் அப்படி என்ன குற்றம் செய்துவிட்டோம்? எங்களது குற்ற இயல்பிலே நாங்கள் என்ன குற்றம் செய்துவிட்டோம்? சொல்லப்போனால் செய்த குற்றத்தை தான் மீண்டும் மீண்டும் செய்கிறோம். அதை மீண்டும் மீண்டும் உங்களிடம் நாங்கள் அறிக்கையிடுவதனால் எங்களுக்கு என்ன பயன் கிடைக்கிறது என்று அவர் சொன்னார். அப்பொழுது நான் அவரிடம் சொன்னேன், நீதிமான் ஒரு நாளைக்கு 7 முறை தவறுகிறான் என்று நம்முடைய திருப்பாடல் சொல்லுவதை நாம் பார்க்கலாம். அதே நேரத்திலே மார்ட்டின் லூத்தர் திரு அவைக்கு எதிராக பிரிந்து சென்ற அந்த துறவி, அந்த குருவானவர் ஒரு நாளைக்கு 7 முறை ஒப்புரவு செய்த ஒரு மனிதர். எனவே தான் தன்னுடைய வாழ்வின் இறுதி கட்டத்திலே மீண்டும் கத்தோலிக்க கிறிஸ்தவத்திற்கு வந்து கத்தோலிக்க நல்ல அடக்கத்தை அவர் பெற்றார். என்னுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பதை அவர் உணர்ந்ததை பார்க்க முடிகிறது. ஆம், அருமையான இறை மக்களை, இது நோன்பின் காலம். இது மனமாற்றத்திற்காக அழைப்பு விடுக்கின்ற ஒரு காலம். இது கடவுள் உங்களையும் என்னையும் அன்பு செய்கின்ற ஒரு அன்பின் காலமாக இருக்கிறது. தூய அன்னை தெரசால் சொல்லுவார்கள், எப்பொழுது ஒரு மனிதன் தான் செய்கின்ற குற்றத்தை உணரவில்லையோ, தான் செய்கின்ற தவறை ஒரு குற்றமாக உணரவில்லையோ, அப்பொழுது அவன் கடவுளின் அருளை இழந்து விட்டான். அந்த கடவுளின் அருளை இழந்த நிலையிலே கண்டிப்பாக அவனுக்குள் கடவுளின் அருளானது அதை கடந்து சென்று அவனுக்கு பயன் அளிக்க முடியாது. ஆம், அருமையான இறை மக்களை, நாம் எப்பொழுது நான் ஒரு குற்ற மனிதன், ஆண்டவரே என் குற்றங்களை பொறுத்து அருளுக என்று கேட்கிறோமோ, அப்பொழுது பார்க்கிறார், தாழ்வுற்று நொறுங்கிய நம் உள்ளத்தை பார்க்கிறார். நமக்கு நம் குற்றங்களிலிருந்து அவர் விடுதலை தருகிறவராக இருக்கின்றார். எது குற்றம் என்று கேட்கிறீர்கள்? கருவறையில் குழந்தையை கொன்ற மனிதர்கள் சொல்லுகிறார்கள், நான் என்ன குற்றம் செய்துவிட்டோம் என்று. கொலையையே தொழிலாக வைத்திருக்கிறவன் சொல்லுகிறான், இது என்ன குற்றம் என்று கேட்கிறார். ஆம், இதற்காகத்தான் கடவுள் மோயிசன் வழியாக சீனாய் மலையிலே அந்த 10 கட்டளையை கொடுக்கிறார். அந்த 10 கட்டளையை நாம் கற்போம் என்று சொன்னால், நாம் தெளிவாக அறிய வருவோம் என்று சொன்னால், நமக்கு புரியும் நாம் எத்தகைய குற்ற மனிதர்களாக, குற்ற இயல்பு உடையவர்களாக இருக்கிறோம் என்று. அந்த 10 கட்டளையுமே ஒரே வார்த்தையில் சுருக்கி விடுகிறார். நம்முடைய பவுல் அடிகள் திருச்சட்டத்தின் நிறைவு அன்பு என்று சொல்லுகிறார். இயேசு அந்த 10 கட்டளையை இறை அன்பு, பிறர் அன்பு என்ற வார்த்தைக்குள் கொண்டு வருகிறார். நீங்கள் அந்த 10 கட்டளையை கடைபிடிக்கும் பொழுது நீங்கள் கடவுளுக்கு மட்டும் உகந்தவர்களாக இருப்பதில்லை, உங்களது உள்ளத்திற்கும் உடலுக்கும் உகந்தவர்களாக இருக்கிறீர்கள். உங்களிடம் இருந்து குற்ற இயல்பு மறையும் பொழுது உங்கள் உள்ளமானது அப்படியே காற்றில் பறக்கின்ற பஞ்சை போல் இருக்கும். உங்களுடைய உடலானது அங்கே பாரம் நிறைந்த ஒன்றாக இருக்காது. ஒவ்வொரு பொழுதும் ஏன் விடுகிறது என்று நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீர்கள். ஏன் இன்னும் விடியவில்லை என்று அந்த நாளை வாழ்வதற்காக ஆசைப்படுகிற ஒருவராக இருப்பீர்கள். சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் குற்ற மனிதனா, இல்லை குற்றம் இல்லாத மனிதன் என்று உங்கள் குற்றத்தை நீங்கள் மறைத்துக் கொள்கிறீர்களா? நம் குற்றத்தை தூக்கி எறியக்கூடிய ஆற்றலும் வலிமையும் உள்ளவர் ஆண்டவர். நம் ஆண்டவர் இயேசு நம் குற்றங்களுக்காக கழுவாயானார், சிலுவையில் இறந்தார். சிந்திப்போம். இயேசுவின் அன்பை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அன்பு என்பது என்ன என்பதை நாம் புரிந்திருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். குற்றத்தை குற்றமாக ஏற்போம். புதிய வாழ்வை நோக்கி பயணிப்போம். ஆமென். அன்பின் நிறைவா, நான் குற்ற இயல்புடைய குற்ற மனிதன். என் உடலானது இச்சைக்குரிய உடலாக இருக்கிறது. இந்த உடலிலே உமது ஆவியின் வல்லமை, அக்னியின் வல்லமை படும் பொழுது, தொடும் பொழுது, நிரப்பும் பொழுது நாம் உமக்கு சொந்தம் உடையவனாக மாறுகிறேன். ஆண்டவரே, ஆண்டவரே, நான் என் வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் எது நல்லது, எது நன்மையானது, எது தீயது என்பதை உணரச் செய்து நான் உம்மிடமிருந்து நன்மையை எதிர்பார்ப்பது போல பிற மக்களுக்கும் நன்மை செய்கின்றவனாக இருக்க அருள் புரியும். என்னுடைய குற்ற இயல்பை உணர்ந்து அந்த குற்ற இயல்பிலிருந்து வெளியே வருவதற்குரிய துணையை, அருளை நீர்தாமே இன்று தருவீராக. ஆம்.